அன்னையின் சத்திய வாக்கு. இனி இங்கு எது உண்மை எது போலி என்று உங்களுக்கே எளிதாக தெரிந்துவிடும். என்னை போலி என்று எந்த மீடியாக்கள் சொன்னதோ, எந்த அரசியல்வாதிகள் சொன்னார்களோ, எந்த ஜோதிடர்கள் சொன்னார்களோ, தன்னை ஆன்மீகவாதி என்று காட்டிக்கொண்டு யாரெல்லாம் என்னை போலி என்று சொன்னார்களோ, எந்த நடிகைகள் சொன்னார்களோ, எந்த யூடியூபர்கள் சொன்னார்களோ, அவர்கள் அனைவரையும் போலி என்று தோலுரித்து காட்டிவிட்டேன். அவர்கள் என்னவாக இருக்கிறார்களோ அதுதான் அவர்களுக்கு வெளியிலும் தெரியும். அதாவது ஒருவர் பொய் மட்டுமே கூறி ஏமாற்றி நடிக்கும் ஒருவராக இருந்தால் வெளியில் பார்ப்பவர்களையும் அவர்களுக்கு அப்படித்தான் தெரியும். இல்லை என்றால் சத்தியத்தை எப்படி அவர்களால் போலி என்று சொல்ல முடியும்? அவர்களுடைய இருப்புக்கே ஆதாரமாக இருக்கும் இறைத்தாயை எப்படி போலி என்று சொல்ல முடியும்? அவர்கள் வாழ்விற்கே ஆதாரமாக இருக்கும் இறைத்தாயை எப்படி போலி என்று சொல்ல முடியும்? அவர்கள் காலம் முழுவதும் போலியாகவே நடித்து நடித்து மற்றவர்களை ஏமாற்றிக் கொண்டு இருந்துவிட்டு இறுதியில் மக்களை காத்து அருள் புரிய வந்த இறைத்தாயையே போலி என்று கூறியவர்களுக்கு இறுதி வரை மோட்சம் என்பதே கிடையாது என்கிற கர்ம விதியை பெற்றுவிட்டார்கள். அவர்கள் இறைத்தாய்க்கு எதிராக செயல்பட்டதன் விளைவை இந்த நொடியிலிருந்து கணம் கணம் இந்த பிறவியிலும் இனி வரும் அத்தனை பிறவியிலும் கஷ்டம், துன்பம், துயரத்தை மட்டுமே அனுபவிப்பார்கள். அதாவது அவர்கள் வாழ்க்கை இனி நரகமாக இருக்கும். இந்த இறைத்தாயின் ஆசியை பெற்றவர்கள், ஆசியை பெறுபவர்கள் இனி வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெற்று அவர்களின் வாழ்க்கையில் கணம் கணம் அமைதி, ஆனந்தம், கொண்டாட்டம் மட்டுமே இருக்கும். அதாவது இவர்களின் வாழ்க்கை இனி சொர்க்கமாக இருக்கும்.